Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 powerful life changing money saving habits தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஒரு 10 money saving tips. கண்டிப்பா உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நான் ஃபாலோ பண்றது. கண்டிப்பா இதனால உங்களுக்கு நிறைய அமௌண்ட்டும் மிச்சம் ஆகும். நீங்க நிறைய சேமிக்கவும் ஆரம்பிக்கலாம். Today saving is tomorrow future income அப்படின்னா கண்டிப்பா அது உண்மை தானே. இன்னைக்கு நம்ம சேமிச்சா நாளைக்கு கண்டிப்பா நம்ம ஃபியூச்சருக்கு அந்த அமௌண்ட் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு சேமிச்சீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பா அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு இன்கமா அமையறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்கு. நான் இதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல கூட ஷேர் பண்ணிருப்பேன். ஒரு பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் சரி, அந்த அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, அவங்க ஒரு KVP Kisan Vikas பத்திரத்துல அந்த 75,000 ரூபாய் கட்டுனது இன்னைக்கு 2,00,000 ரூபாய் வந்து நிக்குதுன்னா அந்த பாப்பாக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவும் நீங்க அந்த 2 சூப்பர் மணி சேவிங் ஸ்கீம்ஸ நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான வீடியோ பாத்தீங்கன்னா, நம்மளோட பேச்சும் சரி, நம்மளோட நடத்தையும் சரி, நம்மளோட செலவு செய்யும் பழக்கமும் சரி, நமக்கு எதுல போய் கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா நமக்கு சேவிங்ஸ்ல கொண்டு போய் நிறுத்தும். நம்ம இதுல கரெக்டா பண்ணிட்டா போதும், நம்ம பண்ற சேவிங்ஸ் நமக்கு கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா மட்டும் தான் அமையும். நீங்க எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லா அமையணும் அப்படின்னா நம்மளோட சேவிங்ஸ நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லா அமையறதுக்கு சான்சஸ் இருக்கு. என்னோட ஃபர்ஸ்ட் டிப்ஸ் பாத்தீங்கன்னா, make yourself mentally healthy. நம்மளோட பழக்க வழக்கங்களை நம்ம கொஞ்சம் மாத்திக்கலாமே. ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணா கண்டிப்பா நம்மளுக்கு நிறைய அமௌண்ட் வந்து மிச்சம் ஆகும். நீங்க அன்ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிடறதை விட ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் மிச்சம் ஆகுது அப்படின்னு பாருங்க. ஏன்னா அன்ஹெல்த்தி ஃபுட்டை நம்ம மோஸ்டா பேஸ் பண்ணி கடையில போய் வாங்குவோம். ஆனா ஹெல்த்தி ஃபுட் அப்படி கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கிறது விளைஞ்சது இல்ல வாங்குறது ரொம்ப கம்மியான ரேட்டுக்கே நமக்கு கிடைக்கும். ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் காலையில எந்திரிச்ச உடனே நீங்க ஒரு ஜூஸோ கூட குடுக்கலாம், ஒரு பழங்களை சாப்பிடுற பழக்கமா கூட நீங்க காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் டீ காஃபிக்கு முன்னாடி இதை முடிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் நீங்க டீ காஃபி ஏதாச்சும் உங்களுக்கு விருப்பமா இருந்தா இந்த மாதிரி நம்ம மாத்திக்கலாம். இதுக்கப்புறம் நீங்க யோகா, மெடிடேஷன், வாக்கிங் இந்த மாதிரி உங்களுக்கு ஹேபிட்ஸ் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்க யோகா உங்களுக்கு வந்து வராது, அது அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, மெடிடேஷனுக்கு என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பசங்களை கூட்டிட்டு பார்க், பீச் இந்த மாதிரி வாக்கிங் போடுற ஹேபிட்ஸை நீங்க பழக்கப்படுத்திக்கலாம். நம்ம வீட்டு மாடியில கூட நம்ம வாக்கிங் போறத கூட ஒரு ஹேபிட்டா நம்ம பசங்க கூட வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா அது ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல தான் கொண்டு போய் கொடுக்கும். அடுத்ததா என்னோட முக்கியமான ஒரு மணி saving tips பாத்தீங்கன்னா, use homemade hair oil. உங்களுக்கு ஒரு 3 DIY சொல்றேன். கண்டிப்பா உங்களுக்கு முடி வந்து ரொம்ப அழகா அடர்த்தியா பெருசாவும் இருக்கும். நிறைய பேர் விரும்புவீங்க முடி வந்து பெருசா இருக்கணும் அப்படின்னு. நான் 3 DIY சொல்றேன். ஒன்னு, பியூர் கோகோனட் ஆயில். நம்ம வந்து தேங்காய் வாங்கியாச்சு, ஒரு 10 ரூபாய் தேங்காய் இருக்கும் இல்லையா, அதை வாங்கியாச்சு வீட்லயே வந்து காய வச்சு சின்ன சின்னதா அரைத்து அதை வந்து நீங்க தேங்காய் எண்ணெயா அரைச்சி உங்க வீட்லயே பியூர் கோகோனட் ஆயிலா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஹைபிஸ்கஸ் ஃபிளவர்ஸ், செம்பருத்தி பூவா இருந்தாலும் சரி, செம்பருத்தி இலையா இருந்தாலும் சரி, நல்லா வாஷ் பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க, நிழல்ல காய வச்சுக்கோங்க. இன்னொன்னு ஃபெனக்ரிக் சீட்ஸ், வெந்தயம் இருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சம். இந்த எல்லாத்தையுமே இந்த பியூர் கோகோனட் ஆயில்ல போட்டு காய்ச்சி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கோகோனட் ஆயில்ல தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணுத்தையும் யூஸ் பண்ணி பாருங்க. தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாவே முடி வளரும். இன்னொரு விஷயம் DIY என்னன்னா, பியூர் கோகோனட் ஆயில், இன்னொன்னு கருவேப்பிலை இலை இருக்கு இல்லையா, அதுவும் இந்த செம்பருத்தி இலை, பூ, அப்புறம் இந்த வெந்தயம், இது எல்லாமே கூட இந்த கோகோனட் ஆயில்ல இந்த தேங்காய் எண்ணெயில மிக்ஸ் பண்ணி நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். இது காய்ச்சணும். ஃபர்ஸ்ட் மேல ஸ்டவ்ல வந்து தேங்காய் எண்ணெயை காய்ச்சிட்டு இது எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெயில மிக்ஸ் பண்ணிட்டு கரெக்டா ஒரு சிம்ல தான் வச்சு செய்யணும். எதா இருந்தாலும் சிம்ல வச்சுட்டு இந்த மாதிரி காய்ச்சி நீங்க தலையில எண்ணெய் தடவி யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸான ரிசல்ட் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் பாருங்க, நீங்க போய் கேட்டு பாருங்க. அங்க முடி வளர்றதுக்கு ஆயில் போடுறதுக்காக ஒரு 11 மூலிகை போட்ட இன்கிரீடியன்ஸ் வந்து அவங்களே வச்சிருப்பாங்க ஒரு பாட்டில்ல வச்சு. அது வெறும் 100 ரூபாய் தான் இருக்கும். வெட்டி வேறு, ஜடை பின்ற மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு அது வந்து ரொம்ப பவர்ஃபுல். அதெல்லாம் வந்து அவங்களே 11 மூலிகை போட்டு வச்சிருப்பாங்க. அதை நீங்க வாங்கிட்டு வந்து பியூர் கோகோனட் ஆயில் ஊத்தி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சூப்பரான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது எல்லாமே நான் ஃபாலோ பண்ற டிப்ஸ், அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூணுமே உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். நீங்க வந்து கண்டிப்பா ஒரு 1200, 1300 அந்த மாதிரி வச்சு வெளியே வாங்குறதை விட நீங்க உங்க வீட்லயே நீங்க இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்கும். மோஸ்டா நீங்க பர்ச்சேஸ் பண்றவங்க கிட்ட கூட பாத்துக்கோங்க, இது எல்லாமே தான் ஆட் பண்ணிருப்பாங்க. எக்ஸ்ட்ராவா வேற எந்த இன்கிரீடியன்ட்டும் ஆட் பண்ண மாட்டாங்க. இதனால உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு 2000 ரூபாய் மிச்சம் ஆகலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவதா ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலாஸ். ரசப்பொடியா இருந்தாலும் சரி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலாவா இருந்தாலும் சரி, கரம் மசாலா சரி, இட்லி பொடி எல்லாமே உங்க வீட்லயே மோஸ்டா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது பெஸ்ட். இதை பத்தி நான் நிறைய ஷேர் பண்ணிருப்பேன், நீங்க ட்ரை பண்ணிக்கோங்க. இப்ப இந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி மாங்காய் ஊறுகாய் போடுறது, வத்தல் போடுறது, வடகம் புடிச்சு வச்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோஸ்டா ஊறுகாய் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல சாப்பிடுற ஆளுங்க இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த சீசன்ல இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா வெயில் டைம்ல தான் நல்லா காயும். இன்னொரு டிப் என்னன்னா, கிச்சன்ல நம்ம வந்து DIY பண்ணி வச்சிருக்கிறது. நான் வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் DIY பாத்தீங்கன்னா, இந்த சம்மர்ல புளியா இருந்தாலும் சரி, பருப்பா இருந்தாலும் சரி, அரிசியா இருந்தாலும் சரி, பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயில வந்து காய வச்சுக்கோங்க. புழு பிடிக்காம பூச்சி பிடிக்காம இருக்கும். நான் வந்து 1 வீக் தான் வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள பூச்சி பிடிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நீங்க பிடிக்காம இருக்கணும் அப்படின்னா முன்னாடியே வந்து வெயில்ல காய வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த சம்மர் சீசன்ல நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வெயில்ல காய வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த அரிசி. நீங்க அரிசியா இருந்தாலும் சரி, சல்லடை பண்ணி நொய் அரிசி எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல அரிசி மாவு அரைச்சு வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெஸ்டான டைமா இருக்கும். ஏன்னா ஃபேஸ் பேக்குக்கெல்லாம் கூட நம்ம அரிசி மாவு யூஸ் பண்ணுவோம். இன்னும் பஜ்ஜி போடுறதுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்றதால நீங்க அரிசி மாவு மோஸ்டா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்னு நம்ம இதுல எல்லாம் பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஞ்ச மிளகாய் வந்து போட்டு வச்சுக்கோங்க. வேப்பிலை இருக்கு இல்லையா, வேப்பிலை வந்து நீங்க போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா பூச்சி வந்து சீக்கிரமா பிடிக்காது. நம்மளோட பருப்புலையா இருந்தாலும் சரி, புளி, அரிசி இதுல எல்லாம் வந்து வேப்பிலை போட்டு வச்சுக்கலாம். பிரியாணி எல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் நீங்க போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல எல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமா பூச்சி பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இல்ல. வேப்பிலை எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, நிறைய வந்து நமக்கு பூச்சி பிடிக்காம இருக்கும். இன்னொரு சூப்பரான DIY பாத்தீங்கன்னா, கிச்சன்ல இப்ப வந்து நம்ம வந்து குக்கர்ல வந்து ஒரு பருப்பு வச்சு வேக வச்சு குடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பருப்பு தண்ணி ஊத்திறதால குக்கர் விசில்ல இருந்து விசில் அடிக்கும் போது வெளியே வருது இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நீங்க வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த லப்பரை எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரீசர்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடி இருக்கு இல்லையா, இந்த மூடியில இந்த சைடு ஓரத்துல ஃபுல்லா எண்ணெய் தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கர்ல வந்து பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பருப்புலயும் சரி கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இதுக்கு மேல விசில் போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க குக்கர்ல இருந்து தண்ணியே வெளியே வராது. சூப்பரான டிப்ஸ், கண்டிப்பா 100% இது உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. அஞ்சாவதா ஒரு முக்கியமான டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷாப் லிமிடெட் ஆன்லைன் த்ரூ ஒரு விஷயம், ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா அதுல ஆஃபர் வரும்போதெல்லாம் நமக்கு முன்னாடி வந்து ஸ்கிரீன்ல ஷோ ஆயிடும், இந்த ஆஃபருக்கு இவ்வளவு இருக்கு, இந்த பிரைஸ் இருக்கு அப்படின்னு. மோஸ்டா அந்த ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாம இருக்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா என்ன கொடுத்திருப்பாங்க, buy one get one free offer அப்படின்னா இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம பணத்தை வந்து செலவு பண்றதுக்கான வழிகளை தேடி கொடுக்குது. அதனால இதுக்கெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாம இருந்தா நம்மள வந்து ஓவர் ஸ்பெண்டிங், பணத்தை வந்து செலவு பண்ண மாட்டோம். கண்டிப்பா இதெல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப டூத் பேஸ்ட் வந்து உங்களுக்கு காலி ஆயிடும். இந்த காலியான பாக்கெட்டை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாக்கெட்டை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணா உள்ள வந்து பேஸ்ட் வந்து கண்டிப்பா இருக்கு இல்லையா, இந்த பேஸ்ட் எதுக்காக அப்படின்னா தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வாஷிங் மிஷின் துடைக்கிறதுக்கு, ஃப்ரிட்ஜ் துடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பல பல பலன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, இதுவும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் சொல்ற DIY எல்லாமே நான் ஃபாலோ பண்றது, அதனாலதான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதனால நம்மளால கண்டிப்பா நிறைய பணத்தை மிச்சம் பண்ண முடியும். அடுத்ததா ஆறாவது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, skin care at home, cut salon expenses. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இதை நான் ஃபாலோ பண்றது கண்டிப்பா இதை வந்து எல்லாருக்குமே சூட் ஆகுமான்னு எனக்கு தெரியாது, எதுக்கும் பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சாப்பிடுறோம் இல்லையா டேட்ஸ், அந்த டேட்ஸும் பிளஸ் பாலும் வந்து சேர்த்து ஒரு 1 hour ஊற வச்சிட்டீங்கனாலே போதும். முல்தானி மெட்டியை வந்து இது கூட ஆட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் கரெக்டா ஒரு 30 நிமிஷம் அப்படியே ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பிளெயின் வாட்டர்ல வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்க சலூன்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் செலவு பண்ணிட்டு தான் வருவீங்க. அதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க செலவு பண்ற ஆளு இந்த மாதிரி முல்தானி மெட்டி எல்லாம் என் ஃபேஸ்க்கு செட் ஆகாது, நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க 4000 5000 செலவு பண்றதை விட இந்த பாடி சரவணா இருக்கு இல்லையா, அங்க வந்து பஞ்சாரஸ் ஃபேஸ் பேக்குன்னு ஒன்று விற்பாங்க. அது நல்லா இருக்கும், சூப்பர் ரிசல்ட் கிடைச்சது எனக்கு. அதுவும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலயே என்னென்ன ஸ்டெப்ஸ் பண்ணணும் அப்படின்னு லைனா கொடுத்துருப்பாங்க. அந்த 7 ஸ்டெப்ஸ்மே நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். சலூன் போயிட்டு நம்ம ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்றதுக்கு இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா முல்தானி மிட்டி, அரிசி மாவு பிளஸ் வந்து தயிர் இதெல்லாம் கூட வந்து ஆட் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக்கா நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கடலை மாவு கூட நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மோஸ்டா நமக்கு ஸ்கின் கேர்னா பிடிக்காம யாராச்சும் இருப்பாங்களா? கண்டிப்பா ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் வந்து மோஸ்டா நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் இல்லையா? நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கான டைம் எடுக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் வீட்லயே வந்து உங்களால என்ன ஃபேஸ் பேக் யூஸ் பண்ண முடியுமோ வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல மாசத்துக்கு ஒரு 2 வாட்டி மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். நான் ஃபாலோ பண்றத கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா? அடுத்ததா ஏழாவதா பாத்தீங்கன்னா கோல்டு. கோல்டு தானே ஒரு பெஸ்டான ஆப்ஷன். நமக்கு எப்பவுமே கோல்டு வந்து நமக்கு கை கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இது நமக்கு பணமா மாறினாலும் சரி, தங்கமா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு குட் ஆன இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்ததா எட்டாவதா பாத்தீங்கன்னா கேஸ். கேஸ் எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் வந்து காலி ஆயிடுச்சு, இப்ப மாட்ட போறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல டேட் மென்ஷன் பண்ணிடுங்க. இப்ப சிலிண்டர் இன்னைக்கு 26 5ஆம் தேதி வந்து நான் மாட்டிருக்கேன், 25/4/2023 அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த டேட் வந்து எத்தனை நாளைக்கு கேஸ் வருது அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். இப்ப இந்த டேட்டுக்கு போட்டிருக்கேன், எனக்கு ஒரு 30 நாளுக்கு தான் வருது அப்படின்னா அடுத்த மாசம் சிலிண்டர் மாட்டும் போது திருப்பியும் நீங்க டேட் மென்ஷன் பண்ணிட்டு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வர மாதிரி பாத்துக்கலாம். அதுக்கு அடுத்த மாசம் ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா வர மாதிரி நீங்க எப்படி வந்து கேஸை மிச்சப்படுத்தணும் அப்படின்றத நீங்க தான் ஃபாலோ பண்ணிக்கணும். அது எப்படி அப்படின்னா டேட் மென்ஷன் பண்ணி 30 நாள் வருது, அதுக்கு அடுத்த மாசம் 31 நாள் வர மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அதிக பணம் மிச்சப்படுத்த முடியும். ஏன்னா சிலிண்டர் வாங்குற செலவு கொஞ்சம் குறையும் நமக்கு. அடுத்ததா பத்தாவதா பாத்தீங்கன்னா இந்த டிப் வந்து இப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு அக்கா கிட்ட போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஒரு 10 பேர் வந்து ஒருத்தங்க குரூப் லீடரா வச்சுட்டு ஒரு 10 பேரும் சேர்ந்து ஒரு மந்த்லி வந்து 1000 ரூபாய் கட்டுறது, 500 ரூபாய் கட்டுறது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 மாசத்துல 10,000 ரூபாய் ஆகும். 500 ரூபாய் கட்டுறதா இருந்தா 5000 ரூபாய் ஆகும். இப்ப நீங்க குலுக்கல் மாதிரி போட்டு அவங்கவுங்க பேரை போட்டு குலுக்கி எடுப்பாங்க. இப்ப ஒரு சில டைம்ல ஒரு சில பேருக்கு வந்து எமர்ஜென்சி கிடைக்கும் இல்லையா, ஹாஸ்பிட்டல் போற செலவு இருக்கலாம், பசங்களுக்கு உடம்பு சரியில்லை இருக்கலாம், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸா கட்டுறதா இருக்கலாம், இல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு பசங்களுக்கு, அதுக்காக எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வேணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் குரூப் அப்படின்றதால குழுக்கள் எல்லாம் போட மாட்டாங்க. யாருக்கு எமர்ஜென்சி இருக்கோ அந்த டைம்ல அவங்களுக்காக விட்டு கொடுத்து எடுத்துப்பாங்க. இது ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும் இல்லையா? அதுக்காக நான் இந்த 500 ரூபாய் போட்டேன். இப்ப 5000 ரூபாய் வரப்போகுது. இதுவும் உங்களுக்கு சீக்கிரமா ஷேர் பண்றேன். அடுத்ததா பத்தாவதா ஒரு சூப்பரான டிப்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ். உண்டியல் சேவிங்ஸ் நம்ம எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புது 500 ரூபாய் நோட்டை சேமிக்கிறது, 200 ரூபாய் நோட்டை சேமிக்கிறது, 100 ரூபாய் நோட்டை சேமிக்கிறது, 20 ரூபாய் நோட்டை சேமிக்கிறது அப்படின்னு நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலயே நம்ம அட்லீஸ்ட் ஒரு 2 கிராம் கோல்டு காயினாச்சும் வாங்குற மாதிரி நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா அமையும். இந்த மாதிரி சேவிங் சேலஞ்சஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வருஷத்துல ஒரு 2 கிராம் கோல்டு காயினாச்சும் வாங்குறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான அமௌண்ட்டா இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். கண்டிப்பா இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்றது, ஏன்னா நம்ம ஒரு சலூனுக்கு போய் காசை வேஸ்ட் பண்றதை விட ஒரு ஹேர் ஆயிலுக்கா இருந்தாலும் சரி, ஒரு ஃபேஸ் பேக்கா இருந்தாலும் சரி, நம்மளையே நம்மள ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு போறதா இருந்தாலும் சரி, ஹோம் மேட் மசாலாஸா இருந்தாலும் சரி, கிச்சன்ல ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே கண்டிப்பா நமக்கு நிறைய செலவுகளை மிச்சப்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். இந்த 10 டிப்ஸுமே மணி சேவிங் டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும், ஒரு பெஸ்டான மணி சேவிங் டிப்ஸாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.